வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. காதல் சகியே அத்தியாயம் 16. விலகி செல்ல போனவனின் கரம் பற்றி இழுத்திருந்தாள் அந்த காரிகை. என்ன பேபி? தடுமாறியவன் பிடிமானம் இல்லாமல் அவள் மீதே சரிய அவளோ அவனையும் அணைத்து கொண்டு கட்டிலில் சரிந்தாள். அவள் மீது அவன். பெண்ணவளின் மேனியின் ஸ்பரிசம் அவனுக்குள் தித்திப்பாய் இறங்க முகம் என்னவோ சுகமாய் மார்பில் புதைந்து கொண்டது. வேணாம் டி, அப்புறம் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிடும். மயங்கி அவள் மீது சரிய பார்த்த மனதை எப்படியோ தேற்றியவன் அவளிடமிருந்து விடுபட முயல, உங்களை யாரு கண்ட்ரோல் பண்ண சொன்னது? ஒய்யாரமாய் புருவங்களை உயர்த்தியவளின் கரம் அவன் பின்னந்தலை முடியை பற்றி தன்னை நோக்கி இழுத்தது. வேணாம் பேபி, ஏற்கனவே ஒரு முறை தப்பு பண்ணியாச்சு, நீ படிக்கணும். ஆனவனின் மேனியெங்கும் படர்ந்த விரல்கள் அவனது சட்டை பட்டனை அகற்றும் பணியில் வந்து நிற்க அவனுக்கோ உணர்வுகள் தாறுமாறாய் விழித்து கொண்டது. ஏய்! சட்டையை அகற்றி அவனது கட்டுமஸ்தான உடலை உணர ஆரம்பிக்க அவனிடம் சிறு கூச்சல். இதழை குவித்து ஒற்றை விரலை வைத்து அவனை அடக்கியவள் சற்று எக்கி அவனது உதடுகளுடன் தனது இதழ்களை பிணைத்து கொண்டாள். அதன் பிறகு கேட்கவும் வேண்டுமா? வெட்கத்துடன் விலக வேண்டிய பெண்மையே முன்வந்து அள்ளி அள்ளி கொடுக்க அவனாலும் மறுத்து விலக முடியவில்லை. அவள் அள்ளி அள்ளி கொடுத்ததை சொட்டுக்கூட மிச்சமில்லாமல் எடுத்துக்கொண்டான். அன்று நடந்ததை விட அழுத்தமான ஆத்மார்த்தமான கூடல். ஜன்னலின் வழி கசிந்த பால் நிலவின் ஒளியை தவிர அங்கு வேறு எந்த விளக்கும் இல்லை. வரி வடிவமாய் கட்டிலில் படுத்து கிடந்த அந்த அழகிய கவிதை அந்த 6 அடி ஆண்மகனின் உணர்ச்சி நாளங்களை சூடேறச் செய்தது. வழக்கம் போல் மென்மையாய் அதே சமயம் ஆர்ப்பாட்டமாய் அவளை கொள்ளையிட்டு கொண்டவனுக்குள் பெரும் திருப்தி, நிறைவு. அன்று போல் இன்றைய கூடல் ஒரு முறையில் நிறைவு பெறவில்லை. மேலும் மேலும் இன்னும் இன்னும் என தொடர்ந்த அவர்களது தேடல் விடியும் வரை தொடர்ந்தது. யார் கொடுத்தார்கள் யார் எடுத்தார்கள் என்று தெரியவில்லை. இருவருமே சரிசமமாக எடுத்துக்கொண்டனர், கொடுத்து கொண்டனர். அவள் நெற்றியில் முத்தம் பதித்து அவன் விலகி படுத்தபோது ஜன்னலின் வழி கிழக்கு வானம் மெலிதாக சிவக்க ஆரம்பித்திருந்தது. இரு கைகளாலும் தலையை பிடித்து கொண்டு ஹால் சோபாவில் அமர்ந்திருந்தான் ஆத்ரேயன். கூடலின் போது தெரியாத குற்ற உணர்வு காலை கண் விழித்தவுடன் வந்து ஒட்டி கொண்டது. ஏற்கனவே ஒரு முறை செய்த தவறுக்கே எங்கே அவளது படிப்பு வீணாகிவிடுமோ என்று இன்று வரை வருந்தி கொண்டிருக்கிறான். இந்நிலையில் மீண்டும் ஒரு முறை அதே தவறை செய்திருக்கிறான். தாலி கட்டாமல் அவளுடன் கூடி கலந்தது மனதை உறுத்தியது. அதைவிட அவளது அத்தை வீட்டிலில்லாத சமயம் நடந்தேறிய இந்த நிகழ்வு. கலாச்சாரம், பண்பாடு, ஒழுக்கம் என்று வளர்க்கப்பட்டவனால் இதை சாதாரணமாக கடந்து செல்ல முடியவில்லை. உறக்கத்திலிருந்து மெல்ல கண் விழித்தாள் பைரவி. நேற்று இரவு நடந்த நிகழ்வுகள் நினைவுக்கு வர அவள் முகத்தில் வித்தியாசமான உணர்வுகள் வந்து போயின. ஒரு பெருமூச்சுடன் எழுந்து அமர்ந்தவள் தன் மீது போர்த்தப்பட்டிருந்த போர்வையை கழுத்து வரை இழுத்து பிடித்து கொண்டாள். அனைத்து தடைகளையும் களைந்து அவளுடன் ஒன்று போகும் மிக முக்கியமான கட்டத்தில் கூட நிதர்சனத்தை உணர்ந்து விலக பார்த்த தன்னவனின் நினைவு வந்து போனது.
விலக முயன்றவனை விடாப்பிடியாய் இழுத்து வைத்து தன்னை கொடுத்தது என்னவோ அவள்தான். ஏதேதோ எண்ணிக்கொண்டிருந்தவள் ஒரு பெருமூச்சுடன் எழுந்து குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். குளித்து ஒரு இலகுவான சுடிதார் அணிந்து இவள் வெளியே வரும் போது கூட அவன் அந்த நிலையிலேதான் அமர்ந்திருந்தான். எதுவும் பேசாமல் சமையலறைக்குள் விரைந்தவள் இருவருக்கும் காஃபி கலக்கி எடுத்து வந்து அவனிடம் ஒரு கோப்பையை நீட்டினாள். மணி மதியம் 12 ஆகியிருந்தது. கல்லூரிக்கு இருவருமே செல்லவில்லை. தன் தாய்க்கு மட்டும் அழைத்து முக்கியமான வேலை காரணமாக இரவு வெளியேவே தங்கிவிட்டேன் என்று காரணம் மட்டும் கூறிவிட்டு வைத்திருந்தான். காஃபி. அவள் நீட்டிய கோப்பையை வாங்கி மிடறு மிடராய் உறிஞ்சியவனின் முகத்தில் ஆழ்ந்த சிந்தனை. கடைசி சொட்டு காஃபியை வாயில் சரித்துவிட்டு கோப்பையை கீழே வைத்தவன் ஒரு முடிவுடன் திரும்பி பைரவியை பார்த்தான். நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன். அவனது குரலில் தான் குடித்த கோப்பையையும் கீழே வைத்தவள் கேள்வியுடன் அவன் முகம் நோக்கினாள். நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். எந்த பூச்சும் இல்லாமல் அவன் நேரே விஷயத்திற்கு வர அவளுக்கோ சிறு அதிர்ச்சி. என்ன சொல்றீங்க? உன் படிப்பை முடிந்த பிறகு கல்யாண பேச்சை எடுக்கலாம்னு இருந்தேன். பட் நடந்து முடிந்த விஷயங்கள் உடனே முடிவெடுக்க வச்சிருச்சு. இதுக்கு மேலேயும் அமைதியாக இருக்கிறது சரியில்லை பைரவி. நாம கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கே என் பேரண்ட்ஸ் கிட்ட பேசுகிறேன். உன் அத்தை வந்த பிறகு என் பேரண்ட்ஸை கூட்டிட்டு வர்றேன். நான் முடிவு எடுத்து விட்டேன் என்ற உறுதி அவன் குரலில் தெரிந்தது. விழிகளை தாழ்த்தி தரையை நோக்கியவளின் முகத்தில் பல உணர்வுகள் மின்னி மறைந்தன. இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமே, தயங்கி தயங்கி அவள் உரைக்க, நோ வே பைரவி, ஒரு முறை இல்லை இரண்டு முறை எல்லை மீறி இருக்கிறோம். இந்த உறவு இத்தோட முடியும்னு நினைக்கிறியா? கண்டிப்பா இல்லை. எந்த சமயத்தில் நான் எல்லை மீறுவேன்னு தெரியாது. உன் லிமிட்டை நீ எப்போ கிராஸ் பண்ணுவேன்னு உனக்கும் தெரியாது. சந்தர்ப்பம் அமையும் போதெல்லாம் இந்த உறவு தொடர்ந்தாலும் தொடரலாம். அதுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அதனால தான் சொல்றேன், கல்யாணம் பண்ணிக்கலாம். மிக மிக தெளிவாக வந்தன வார்த்தைகள். இனி கண்ட்ரோலாக இருந்துக்கலாம்ங்க. அதையும் இதையும் கூறினாலே தவிர திருமணத்திற்கு சம்மதம் என்று மட்டும் கூறவில்லை. அவனது உதடுகள் கேலியாய் வளைந்து சிரிப்பை உதிர்த்தன. நம்ம கண்ட்ரோலுடைய லட்சணத்தை தான் நான் பார்த்தேனே. பட்டென்று வந்து விழுந்த வார்த்தைகளில் அவள் இதழ்களை கடித்து கொண்டாள். படிக்க படிக்க கல்யாணம் பண்ண ஒரு மாதிரி இருக்குது. வேற வழியில்லை நமக்கு. உன் அத்தை எப்போ வருவாங்க? நான் வந்து பேசுகிறேன். இப்படி எடுத்தோம் கவிழ்த்தோம்னு அத்தைக்கிட்ட பேச முடியாது. இன்னும் ஒரு மாதம் டைம் கொடுங்க, நானே அவங்க கிட்ட பேசுகிறேன். திக்கி திணறி அவள் கூறி முடிக்க அவனோ ஒரு பொறுமையற்ற பெருமூச்சுடன் நெற்றியை அழுந்த தேய்த்து கொண்டான். சரி, ஒரு மாசம்தான் டைம். உன் அத்தைக்கிட்ட பொறுமையா பேசு. தயக்கமா இருந்தா சொல்லு, நான் வந்து பேசுறேன். கூறியபடியே அவன் தன் கார் சாவியை எடுத்துக்கொண்டு எழ, எங்கே போறீங்க? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, லஞ்ச் சாப்பிட்டுட்டு போயிடலாம். அவளும் பரபரப்புடன் எழ நின்று திரும்பி பார்த்தவன் ஒரு அழுத்தமான பார்வையை அவள் விழிகளுக்குள் செலுத்தினான். அவை என்ன செய்தி சொல்லியதோ அவள் பட்டென்று தலை கவிழ்ந்து கொண்டாள். உதட்டை குவித்து தலையை ஆட்டிக்கொண்டவன் வேகமாக வெளியேறிவிட்டான். பைரவியிடம் கூறியதைப் போல் தனது பெற்றோர்களிடம் திருமண விஷயத்தை பற்றி பேசிவிட்டான் ஆத்ரேயன். இதைத்தானே நாங்கள் முன்னாடியே சொன்னோம். அவர்களுக்கு மகிழ்ச்சிதான்.
அவங்க வீட்டில் போய் பேசலாமாப்பா? அவனது தந்தை யோகிந்தர் வினவ, நோ டாட், அவளே அவங்க அத்தைக்கிட்ட பேசுறேன்னு சொல்லியிருக்கிறா. சரி, பேசிட்டு சொல்லட்டும். குடும்பம் மொத்தமும் அவளிடம் இருந்து வரும் தகவலுக்காக காத்திருந்தது. இப்படிப்பட்ட ஒரு நாளில்தான் பைரவி தனது அத்தையை அழைத்து கொண்டு ஆத்ரேயனின் வீட்டுக்கு வந்தாள். கல்லூரி செல்வதற்காக கிளம்பி கீழே வந்தவனின் பார்வையில் அத்தையுடன் வரும் பைரவி விழ, அவங்க அத்தைகிட்ட பேசிட்டாளா, இன்னைக்கு வர்றேன்னு சொல்லவே இல்லை மனதிற்குள் எண்ணியபடி நின்றுவிட்ட மகனின் அருகே வந்த ஹேமாவதி, என்னப்பா அப்படியே நின்னுட்ட? வினவியபடி மகனது பார்வை சென்ற திசையில் பார்க்க பைரவியும் ரதிதேவியும் வருவது தெரிந்தது. ஓ, இவங்க தான் பைரவியுடைய அத்தையா? அவர் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே இருவரும் வாசலை தாண்டி உள்ளே நுழைந்தனர். வாங்க வாங்க, முகம் நிறைய புன்னகையுடன் வரவேற்றார் ஹேமாவதி. வாங்க ஆன்ட்டி, ஆத்ரேயனும் வரவேற்க இருவருக்கும் ஒரு சிறு புன்னகையை பதிலாக தந்தவர் சங்கடத்துடன் நின்றிருந்தார். வந்து உட்காருங்க. ரதிதேவியின் கைப்பிடித்து சோபாவில் அமர வைத்தவர் வேலை செய்யும் பெண்ணிடம் காஃபி போட்டு எடுத்து வர சொன்னார். உன் அத்தையை கூட்டிட்டு வர்றேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல? யாரும் அறியாமல் வினவிய ஆத்ரேயனுக்கு ஒரு உணர்ச்சியற்ற பார்வையை மட்டுமே பதிலாக தந்தாள். அன்று காலை அவசரமாக அவள் அத்தையை கிளப்பியவள் ஒரு பக்கம் போகணும் என்று ஒன்றும் கூறாமலேயே இங்கு அழைத்து வந்து விட்டாள். ஒட்டாத தன்மையுடன் பெரும் சங்கடத்துடன் அமர்ந்திருந்தார் ரதிதேவி. அவர் மனதிலோ ஏதேதோ எண்ணங்கள் வந்து அலைமோதிக் கொண்டிருந்தது. என்னை எதற்கு இங்கே அழைத்து வந்தாய்? மருமகளின் முகத்தை பரிதவிப்புடன் நோக்கியது அவரது விழிகள். ஆத்ரேயா, உன் டேடியை வர சொல்லு. ஹேமாவதி கூறிக்கொண்டிருக்கும் போதே அறையிலிருந்து வெளியே வந்தார் யோகிந்தர். வந்தவரின் பார்வையில் முதலில் விழுந்தது என்னவோ சோபாவில் அமர்ந்திருந்த ரதிதேவிதான். பார்த்தவருக்கு அதிர்ச்சி தாங்கவில்லை. கண்களோ நிலைக்குத்திய பார்வையுடன் அவர் மேல் பதிய, கால்களோ அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாத அளவிற்கு வேரோடி போனது. அவர் மனதிலும் ஏதேதோ எண்ணங்கள். அதற்குள் ரதிதேவியும் யோகிந்தரை பார்த்துவிட மேனி நடுங்க எழுந்து நின்றார். கண்களோ என்னவென்று தெரியாமலேயே கண்ணீரை பொழிய, இத்தனை வருடங்களாக யாரை பார்க்க வேண்டும் என்று ஏங்கி தவித்தாரோ அவரின் முகம் கண்முன் நிற்கிறது. ஆனால் முழுதாக காண முடியாமல் இந்த பாலும் கண்ணீர் திரையிட்டு மறைக்கிறது. இருவரின் அதிர்ச்சியையும் குடும்பத்தினர் யோசனையுடன் பார்க்க, பைரவியோ எந்தவித உணர்ச்சியும் இல்லாமல் நெருங்கி தனது அத்தையின் அருகே வந்தாள். என்ன மிஸ்டர் யோகிந்தர், அதிர்ச்சியா இருக்குதா? கணீரென்று ஒலித்த பைரவியின் குரலில் அனைவருக்குமே அதிர்ச்சி. அதைவிட மரியாதை இல்லாமலும் அவள் பேசிய விதம். கோபத்துடன் அவளை நோக்கி ஒரு அடி எடுத்து வைத்தான் ஆத்ரேயன். நீங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்து வயிற்றுல ஒரு குழந்தையும் கொடுத்துட்டு ஓடி போனீங்களே, அதே ரதி தேவிதான் இவங்க, என்னுடைய அத்தை. அட்சரம் பிசகாமல் வந்து விழுந்த வார்த்தைகளில் அனைவரும் ஸ்தம்பித்து போய் நின்றனர். பைரவி பல்லை கடித்து கொண்டு சீறிய ஆத்ரேயனை நோக்கி ஒரு பார்வையை வீசி வைத்தவள் ஒன்றும் பேசாமல் யோகிந்தரிடம் திரும்பினாள். எந்த குடும்பத்தோட வாரிசு இந்த ஏழையோட வயிற்றுல வளரக்கூடாதுன்னு அழிக்க சொன்னீங்களோ அதே குடும்பத்தோட வாரிசு இப்போ இந்த ஏழையோட வயிற்றுல வளர்ந்துட்டு இருக்குது. ஒரு கணம் நிறுத்தி தன்னை உறுதிப்படுத்தி கொண்டவள், The great யோகிந்தரோட மகன் ஆத்ரேயனுடைய வாரிசு, அதாவது உங்க குடும்ப வாரிசு என் வயித்துல வளர்ந்துட்டு இருக்குது. அவள் கூறி முடிக்க அங்கு பெரும் நிசப்தம் நிலவியது. அவள் கூறிய விஷயமும் பேசும் தோரணையும் ஆத்ரேயனுக்குள் பெரும் இடியை இறக்க முகமோ உணர்வுகளை தொலைத்து இறுகியிருந்தது. தன் கைமுஷ்டியை இறுக மூடி அவன் நின்ற விதமே அவன் கோபத்தை பறைசாற்ற கண்கள் இரண்டும் கோவை பழமாய் சிவந்து போயிருந்தது. தொடரும்.